வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது H D F C Asset Management Company. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய இவங்க ஏயூஎம் பை செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இது மாத்திரம் நம்ம கம்பேரிசன் பார்க்கலாம். Quarterly average A U M quarterly average A U M பார்க்குறாங்க. இப்போ நமக்கு வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணுத்தையும் கம்பேர் பண்ணுறாங்க. ஈக்விட்டிக்கு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோரில் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இருந்தது. ஜூன் மாதம் அறுபத்தி நாலு பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்கு. இப்போ செப்டம்பர் மாதத்துக்கும் பார்த்தோம்னா அறுபத்தி நாலு புள்ளி ஒம்போதுன்னு கிட்டத்தட்ட ஒரே லெவலில் மெயின்டைன் ஆகுது. அதுலேயே வந்து இண்டஸ்ட்ரிங்கிற இதுக்குள்ளே நம்ம பார்க்கும்போது, இண்டஸ்ட்ரி ஆவரேஜ் பார்க்கும்போது அது கொஞ்சம் ஒரு ஒரு ப ஒரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. டெப்ட் மார்க்கெட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இப்போ வந்து ஒரு பர்சன்ட் செப்டம்பர் மாதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லிக்விட்ல வந்து பார்த்தோம்னா ஒரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி அதர்ஸில் பார்க்கும்போது ஒரு பர்சன்ட் கூடியிருக்கு. இதில் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு இண்டஸ்ட்ரியும் சரி, இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இவங்கெல்லாம் இவங்களுடைய இதுக்குள்ள வந்து இவங்களுடைய மூடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து பார்க்க முடியும், நம்ம புரிஞ்சுக்க முடியும். பார்க்கறதுங்கிறது ஓகே, புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி க்ளோசிங் ஏயூஎம் எவ்வளோ வந்திருக்குன்னா ஒரு பர்சன்ட் கம்மியாக இருக்குது டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. டெப்ட்டுக்கு ஈக்விட்டி ஓரியன்டுக்கு டெப்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லிக்விடுக்கு ஒரு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி அதர்ஸ்க்கு வந்து ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ டெப்ட் மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத மாத்திரம் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து அனாலிசிஸ்ட் வந்து பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு அனாலிசிஸ்ட் வந்து இது வந்து இவங்க வந்து அனலைஸ் பண்ணி நமக்கு சஜஷன் கொடுத்துருக்குறாங்க. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர் வேல்யூ ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். High level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஐ பார்க்கும்போது நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஈக்விட்டி ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி டெப்ட் இதெல்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ அதில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய புக் வேல்யூவில் ஆல்டர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம்.
பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டிலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் நமக்கு கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டு, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி இதுவும் ஒரு முப்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இபிஎஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ரூபா குறைஞ்சு போயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ரூபா குறைஞ்சு முப்பத்தி மூணு புள்ளி ஆறுன்னு இருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஏழு பாயிண்ட் கூட. அப்போ இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸ்ஏ கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கம்மியானா கூட இது இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அப்போ அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது முப்பது. அப்போ இவே முப்பதுக்கு மேலே அவன் எவ்வளோ தூரம் இதே மாதிரி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு ஆவரேஜ் எடுத்தா தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும். இல்லை அவன் வந்து சொதப்பினாலோ இல்லாட்டி இதே ஆவரேஜே சப்சிக்வெண்ட்டாக இன்னும் ஒரு ரெண்டு குவார்ட்டருக்கும் சேர்த்து எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக்னேட் ஆகும். அப்படி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது இந்த குவார்ட்டருக்கு இல்லை, சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்ட்டரில் நம்ம பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் எட்டு புள்ளி ஆறாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி நாலு புள்ளி ஏழாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூன்னு பார்க்கும்போது முந்நூற்றி பதினேழு புள்ளி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினேழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்கு. ஆல்மோஸ்ட் பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் கம்மி ஆறுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இவன் என்ன இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ரேஞ்ச் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த ஹை அந்த ஹை வேல்யூவோட ரேஞ்சை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போ நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ, இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்த மாதிரி இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இப்போ இந்த இவன் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு இருக்கிறான். இப்போ இது வரைக்கும் முப்பது இருபத்தி ஒன்பது முப்பது இப்போ முப்பதுங்கிற ரேஞ்சுக்குள்ளே அவன் வரான். அப்போ முப்பதுக்கு மேலே இவங்க எடுக்கும்போது மாத்திரம்தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம், அதாவது அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம யூகிக்கணும் அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்குள்ளே கொண்டு வரோம். இபிஎஸோட டிடிஎம், கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி மூணு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது முப்பது. ஸோ அதை காட்டிலும் ஒரு ரெண்டு பாயிண்ட் கூட தான் இருக்குது. அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் இருக்குது. அதனால இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்ணலாம், இல்லை பிரேக் பண்ணலாம். ஆனால் பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறது அதோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காரணம் கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் இது ஆக்சுவல் ரிசல்ட்டு முப்பத்தி ரெண்டுக்கு மேலே முப்பத்தி மூணு அந்த மாதிரிலாம் எடுத்தாங்கன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆவரேஜே எடுத்தாலும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும், ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் மெயின்டைன் பண்ணுங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நான் சார்ட்டில் வந்து ஆர் ஃபைவ் மாத்திரம் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிறது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால இதுக்கு மேலே நம்ம எதுவும் மார்க் பண்ணலை. சப்போஸ் இப்போ இவங்க வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி, ஸ்ட்ரென்த்து கம்மி அப்படிங்கிறதுனால இவன் வந்து சப்போஸ் கரெக்ஷன் லீட் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல்னு பார்க்கும்போது ஆர் ஃபைவ் வருது. நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதுக்கும் இந்த ஹைட்டுக்கும் இவன் வந்து ட்ரேட் ஆகிட்டே இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு கீழே வரானாங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.